ஆக்சுவலாக இன்னும் ஒரு அரை மணி நேரம் இல்லை ஒன் ஹவரில் வந்து காம்படிஷன் நடக்க போகுது. போட் ரேஸ் கூட நடக்குது. ஆக்சுவலாக போட் ரேஸுக்கு வந்து ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வந்து ஒன் லேக் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எல்லாமே ரெடியாக இருக்குது. ஆக்சுவலாக இங்கே ஆக்சுவலாக இந்த போட்லாம் தான் இப்போ ரேஸுக்கு ரெடி ஆகிட்டு இருக்கு. ஒரு எட்டு போட்டுக்கு மேலே ரேஸ்க்காக நின்றுட்டுருக்கு. ஸ்டார்ட் பண்ணுறதுக்காக எல்லாம் வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க.
ஸோ நம்ம வந்து ஒன் வீக்காக வந்து இதுக்காக ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டு இருந்தோம் போட்டிக்காக. பட் கடைசியில் பார்த்திங்கன்னா அது வைக்கலை, ஒன்லி போட் ரேஸ் அப்படின்னு தான் சொல்லிட்டாங்க. ஸோ நான் இதை மட்டும் பார்த்து என்ஜாய் பண்ணலான்னு இருக்கேன் இந்த தடவை.
வேறு லெவலில் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. பார்ப்போம் எண்டிங்கில் யார் ஃபஸ்ட்டு வர்றாங்கன்னு. கண்ணுக்கே தெரியாத தூரத்தில் போயிட்டுருக்கு இப்போது. ஆல்மோஸ்ட் ஆக்சுவலாக நான் சொன்ன மாதிரி அந்த போட்டு தான் ஃபஸ்ட்டு வந்துட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். கடைசியாக எந்த போட்டு வருதுன்னு பார்ப்போம். ஆ, இவ்வளோ கேப் விட்டு வருது.
இதோ முதலாவது போட்டு வந்து விட்டது. இதோ முதலாவது போட்டு வந்து விட்டது. முதலாவது இடம். இரண்டாம் மூன்றாம் இடங்களை இதோ படகுகள் இணைத்து விட்டன. நான்காம் ஐந்தாம் இடத்தை.